சீனாவில் உள்ள ஒரு மாவட்டத்தில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் உள்ளூர் கடையில் இருந்த இருபது கிலோ தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் அடித்து செல்லப்பட்டுள்ள செய்தி வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக நாட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் தொடர்பான விபத்துகளில் சிக்கி முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பிரதேசவாசிகளின் உதவியுடன் வெள்ளத்தில் சிக்கியவர்களை தீயணைப்பு படையினர் மீட்டு வருகின்றனர். மறுபுறம் தலைநகர் பெய்ஜிங்கில் பாதுகாப்பு கருதி எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுள்ளனர். பல இடங்களில் மின் விநியோகம் முற்றிலும் தடைப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் பெருஞ்சிரமத்தை சந்திக்கின்றனர். தங்கள் வாழ்நாளில் இப்படி ஒரு மழையை சந்தித்ததில்லை என பெய்ஜிங் புறநகரில் வசிக்கும் சில முதியவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சீனாவில் உள்ள ஒரு மாவட்டத்தில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் உள்ளூர் கடையில் இருந்த இருபது கிலோ தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் அடித்து செல்லப்பட்டுள்ள செய்தி வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. த ஸ்டாண்டர்டில் வெளியான ஒரு செய்தியில் ஷாங்ஷி மாகாணத்தில் வுகி கவுண்டியில் உள்ள லாவோ ஃபெங்ஷியாங்கில் ஏ என்பவர் நகைக்கடையொன்றை வைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் திகதி அப்பகுதியில் வெள்ளம் ஏற்பட இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் தனது ஊழியர்களுடன் கடையில் இருந்தபோதே வெள்ளம் அவரது கடையை சூழ்ந்துள்ளது. இதன்போது இருபது கிலோகிராம் தங்கம், வைரம் மற்றும் வெள்ளி நகைகள், வெள்ளி ஆபரணங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. இந்த செய்தி அறிந்ததும் உள்ளூர்வாசிகள் வெள்ளத்தையும் பொருட்படுத்தாது அந்த நகைகளை எடுக்க களத்தில் குதித்தனர். அதில் சிலர் நகைகளை எடுத்துக்கொண்டு ஓடியதாக நகைக்கடை குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். மறுபுறம் இதன் மூலம் நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை இழந்ததாக நகைக்கடை உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் நகைகள் மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்ட நகைக்கடை குடும்பத்தினருக்கு வெறும் ஒரு கிலோகிராம் நகைகள் மாத்திரமே கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் நகைகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்ட நகைக்கடை குடும்பத்தினருக்கு வெறும் ஒரு கிலோகிராம் நகைகள் மாத்திரமே கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது.